السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خالق الناس بخلق حسن. صدق رسوله النبي الكريم. الحمد لله. இன்றொரு அழகான கருத்தரங்க நிகழ்ச்சியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மதத்தினர்களிடம் அவர்களின் அணுகிய முறை எவ்வாறு அமைந்தது என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு முன்னால் உரையாற்ற வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். நாம் வாழும் இந்த காலகட்டம் முஸ்லிம்களை ஒடுக்க வேண்டும், முஸ்லிம்களை நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று இன்றும் பல கூட்டங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் மக்கத்து காஃபிர்கள் அவர்களுக்கு பலவிதமான சதி திட்டங்களையும் அவர்களை சோதனையில் உள்ளாக்கியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் சொந்த நாட்டிலிருந்து விரட்டக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அப்போது இக்காலத்தில் வாழும் நாம் பிற மதத்தினரிடம் நல்லிணக்கத்தை எவ்வாறு பேண வேண்டும் என்பதை அக்காலத்தில் வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் அணுகிய முறை, அவர்கள் அன்பும் அறனும் எவ்வாறு அமைந்தது என்பதை கருத்தில் கொண்டு அதன்படி செயல் வடிவத்தில் நாம் கொண்டு வருவது அவசியமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக மதீனாவிலே தன் பாதத்தை எடுத்து வைக்கிறார்கள். அந்த வைத்த அந்த சமயத்திலே அங்கு இருந்த யூதர்களும் கிறிஸ்துவர்களும் பெரும்பாலான நபர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். ஏற்ற உடனே முஸ்லிம்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது ஒருவர் முஅஹிதான ஒரு நபரை, அதாவது முஸ்லிம்களுடன் உடன்படிக்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத யூதர்களும் கிறிஸ்துவர்களும், அவர்கள் முஸ்லிம்களுடன் போர் செய்வார்கள், அவர்களுடன் சேர்ந்து இருப்பார்கள், ஆனால் இஸ்லாத்தை ஏற்காமல் இருக்கக்கூடிய அந்த நபர்களை அவர்களுடன் சுமக்கக்கூடிய சுமையையும் அவர்களின் பொருள்களை அபகரிப்பதையும் யாராவது செய்தால் அந்த ஒரு நபரிற்காக, அந்த ஒரு யூதனிற்காக நாளை மறுமையில் நான் வந்து வாதாடுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் தன் வரலாற்றிலே குறிப்பிடுகிறார்கள், முதன் முதலில் முதல் மதசார்பற்ற அரசியல் சட்டம் இங்கிருந்துதான் துவங்கியது என்பதாக அவர்கள் தன் வரலாற்று புத்தகத்திலே பதிவு செய்கிறார்கள். பொழுது நபி அவர்களின் அணுகிய முறை, அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு பிற மதத்தினர்களிடம் அவர்களுடைய பொருளையும் அவர்களுக்கு உண்டான உரிமையும் எவ்வாறு காத்தார்கள் என்பதை இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருகின்றது.
இதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல யூதர்கள் அவர்கள் முஸ்லீம் ஆன பிறகும் தன் கீழுள்ள பிள்ளைகளையும் குழந்தைகளையும் அவர்கள் வற்புறுத்தலாக இஸ்லாத்தை ஏற்க சொல்லி அவர்கள் ஏவுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் ஆயத்தை இறக்கிறான். லா இக்ராஹ ஃபித்தீன் கத் தபய்யன ருஷ்து மினல் கை. மார்க்கத்திலே எந்த ஒரு விதமான வற்புறுத்தலும் கிடையாது. ஏனென்றால் கத் தபய்யன ருஷ்து மினல் கை, நல்வழி தவறான வழியிலிருந்து தெளிவாக பிரிக்கப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் ஆயத்தை சொன்னார்கள். அப்பொழுது புதிதாக வந்த இஸ்லாத்தை ஏற்றவர்கள் நினைத்தார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு மென்மையானது, இதில் எந்த அளவிற்கு பிற மதத்தினரிடம் பேண வேண்டும், அவர்களிடம் அணுகிய முறையை நாம் உட்கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் அங்கிருந்து கற்றுக்கொண்டார்கள். இப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே வாழ்ந்த பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சமயத்திலே தன் சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு காபாவை வலம் சுற்று வருவதற்காக, காபாவை தரிசனம் செய்வதற்காக அவர்கள் மக்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மக்கத்து காபிர்கள் இடையிலேயே அவர்கள் செல்லும் வழியிலேயே முற்றுகையிடுகிறார்கள். இட்டவுடனே அங்குள்ள சஹாபாக்கள் எல்லாம் தன் மனதிலே கடும் வெறுப்பு அவர்களில் ஏற்படுகின்றது. அப்போது அல்லாஹ் தஆலா இந்த கூறிய வசனத்தை அவர்கள் அமல் செய்தவாறு, அதாவது வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு, உங்கள் மனதில் இருக்கும் ஒரு வெறுப்பு அது உங்களை அநீதமாக செய்ய விடக்கூடாது. ஏனென்றால் இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா, ஏனால் நீதம் என்பது தக்குவாவிற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கும் ஒன்று என்றாக அல்லாஹ் தஆலா சொல்லி இந்த வசனத்தை அவர்கள் அமல் செய்தவர்களாக மௌனம் காத்துவிட்டு திரும்பவும் மதீனாவை நோக்கி செல்கிறார்கள். இப்படியே காலங்கள் புரண்டு ஓடுகின்றது. ஒரு கட்டம் வருகின்றது, எந்த சொந்த நாட்டை விட்டு நபி அவர்களை விரட்டினார்களோ அதே சொந்த நாட்டில் அவர்கள் வீர்நடை போட்டு ஃபத்ஹே மக்காவிலே நுழைந்தார்கள். நுழையும் பொழுது இந்த ஆயத்தை கூறியவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில். நபியே, நீ கூறுவீராக, சத்தியம் வந்தது, வஸஹக்கல் பாத்தில், அசத்தியம் அழிந்தது. இன்னல் பாத்தில கான ஸஹூகா, நிச்சயமாக இந்த அசத்தியம் என்பது அழிந்தே தீரும் என்று அல்லாஹ் தஆலா கூறிய இந்த வசனத்தை அவர்கள் நினைவு கூறியவராக தன் பாதத்தை அவர்கள் மக்காவில் அவர்கள் வைக்கிறார்கள். வைத்த பிறகு அங்குள்ள காபிர்கள் எல்லாம் விரண்டோடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, இந்த முஹம்மதை நாம் எந்த அளவிற்கு நாம் துன்புறுத்தினோம், அவர்களுக்கு எந்த விதமான சதிகளை நாம் செய்தோம், இதெல்லாம் நினைவில் கொண்டு அவர்கள் விரண்டோடுகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட முறையை நாம் கவனிக்க வேண்டும். அன்பான நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து காபிர்களுக்கு சொல்கிறார்கள், யா மக்கா வாசிகளே, உங்களை நான் ஆளக்கூடியவனாக, உங்களை நான் அடக்கக்கூடியவனாக கிடையாது, நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள் என்று சொன்னார். எவ்வளவு விதமான சதிகள், எவ்வளவு விதமான கொலை திட்டங்கள் செய்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழி உணர்வை கொஞ்சம் கூட மனதில் வைக்காமல் அவர்கள் நடந்து கொண்ட அந்த அணுகிய முறையை, பிற மதத்தினரிடம் அவர்கள் செய்த அந்த நல்லிணக்கத்தை நாம் பார்க்க வேண்டும்.
இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களை நஜித் தேசத்திற்கு வணிகத்திற்காக செல்ல சொல்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் செல்கிறார்கள். அப்பொழுது யமாமா என்ற பகுதியிலே சுமாமா என்ற மன்னரை, அதாவது அவர் இஸ்லாத்திற்கு பெரும் விரோதிகளில் ஒருவராக இருந்தார். அவரை சஹாபாக்கள் அவர்கள் கைது செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பள்ளிவாசலிலே ஒரு தூணிலே கட்டி வைக்கிறார்கள். விட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மா இந்தக யா சுமாமா, சுமாமாவே உன்னிடத்தில் நான் எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு கேட்டப்ப அந்த சுமாமா சொல்கிறார், இன் தக்குதுல் தக்குதுல் தாதமி, நீங்கள் என்னை கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கொன்றுங்க, அந்த கொலை செய்பவனுக்கு நான் தகுதியானவன் தான் என்று சொல்கிறார். அடுத்து சொன்னார், ஒயின் துன்ஐம் துன்ஐம் அலா ஷாக்கிரின், ஒருவேளை என்னை விடணும்னு நினைச்சீங்கன்னா விட்டுருங்க, நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனே தான் இருப்பேன். அதுவும் இல்லையா, ஒயின் குன்து துரீதுல் மால ஃபசல் மின்ஹு மா ஷிஅத, எங்கிட்ட இருக்க நீங்க செல்வத்தை நாடுகிறீர்களா, அதை கொடுத்து விட்டு நான் சென்று விடுகிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டுவிட்டு மௌனம் காத்துவிட்டு செல்கிறார்கள். திரும்பவும் இரண்டாவது நாள் வந்து கேட்கிறார்கள், மா இந்த கையா சுமாமா, சுமாமாவே உன்னிடத்தில் நான் எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு கேட்டப்ப சுமாமா அதே பதிலை சொல்கிறார்கள். திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே மூணாவது நாள் வந்து கேட்கிறாங்க, மா இந்த கையா சுமாமா, சுமாமாவே உன்னிடத்தில் நான் எப்படி நடந்துக்கிறது? அதே பதிலை சொல்ல சஹாபாக்களை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கயிற்றை நீங்கள் அவிழ்த்து விடுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். கயிர்கள் அவிழ்க்கப்படுகின்றது. உடனே தன் ஊரை நோக்கி சென்று விட்டு எதிரிகளை திரட்டி கொண்டு வரவில்லை. மதினாவிலே உள்ள ஒரு கிணற்றிலே, மதினாவின் ஓரத்தில் உள்ள ஒரு கிணற்றிலே அவர்கள் தன் உடலை சுத்தப்படுத்தி விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரத்தை பிடித்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இதுவரை இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஒரு முகம் இருக்குது என்றால் அது உங்கள் முகம்தான். இதுவரை எனக்கு இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம் தான். இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஒரு நாடு என்றால் அது மதீனம் தான் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு திரும்பவும் சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், இதற்கடுத்து எனக்கு இந்த உலகத்திலே பிடித்த முகம் என்று ஒன்று இருந்தால் அது உங்கள் முகம்தான் யா ரசூலுல்லாஹ். இதற்கடுத்து எனக்கு பிடித்த ஒரு மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம் தான். எனக்கு பிடித்த நாடு என்றால் அது மதீனா தான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரத்தை பிடித்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகிய முறையினால், அதான் சொல்வார்கள், அன்பு கொன்றால் அரக்கனும் தேவன் என்று. நாம் கொள்ளும் அன்பின் மூலியமாக ஒரு விரோதி கூட அவன் நண்பனாக மாறும் சூழ்நிலை மாறுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மதத்தினரிடம் அவர்கள் கையாண்ட முறையை ஒரு வரியில் சொல்லி முடிக்க வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் செல்லும் பொழுது ஒரு மனித பாதை வரைபடமாக இருந்தது ஒரு யூதர், அப்துல்லா இப்னு அரீக்கத் என்ற ஒரு யூதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லப்படக்கூடிய உயர்தரமான ஆடைகள், பருத்தி ஆடைகளை அணிந்தது, அவர்களுக்கு அன்பளிப்பாக தந்தது.
எகிப்து ஆளுநராக மன்னர் முகௌகஸ் என்ற ஒரு மன்னர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் அரணையும் நல்லிணக்கத்தையும் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் நேசித்தார்கள், நபி அவர்களின் அவர்கள் குணத்தை எந்த அளவுக்கு அவர் ரசித்தார்கள் என்பதை இந்த சம்பவத்தின் மூலியமாக நம்மால் காண முடிகின்றது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு சமய நல்லிணக்கத்தை பிற மதத்தினரிடம் அவர்கள் பேணி காத்தார்களோ அதே போன்று நாமும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.